Welcome to my channel Gau's cooking and vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னோடய ஃபேவரட் ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக பஞ்சு போல் இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோமா. ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் தான். ரெசிபி பார்த்துருமா. ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு வந்து பச்சரிசி, அதே டம்ளரில் வந்து சாப்பாட்டு அரிசி ஒரு டம்ளர், அப்புறம் வந்து ஐம்பது உளுந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு வெந்தயம் போட்டு ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் வந்து நல்லா அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அளவு வந்து ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் எந்தெந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் வந்து நீங்கள் வந்து அரிசி உளுந்து எல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் அரிசி எடுத்தீங்கன்னா நூறு உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடிகட்டிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா திக்காக அரைச்சிக்கணும். எந்த அளவுக்கு திக்கானா இப்போ இந்த மிக்சிலேருந்து அந்த சட்டிக்கு வந்து அந்த மாவு வந்து வெளில வராத அளவுக்கு பயங்கர திக்காக அரைச்சிக்கணும். நான் அது ஸ்லோ மோஷன்லாம் காமிக்கல, அந்த வீடியோ ஒரிஜினல் அந்த ஸ்பீட்லேயே தான் இருக்குது. எவ்வளோக்கு ஸ்லோவாக அந்த மாவு வந்து அந்த ஜாரை விட்டு வெளில வருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம திக்காக மாவு அரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம வெள்ளைப்பாகு சேர்க்க போகிறோம். அப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு அரைக்கும்போது நல்லா திக்காக தான் அரைக்கணும். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஓவர் நைட் வந்து புளிக்க விட்டுறணும். எப்படின்னா நான் வந்து மத்தியானமாக ஊற வச்சு ஒரு ஆறு ஏழு மணிக்கு போல் வந்து அரைச்சிட்டு ஓவர் நைட் ஃபுல்லாக வந்து புளிக்க விட்டுறணும். இது தோசை மாவு மாதிரி தான் புளிக்க விட்டு செஞ்சால் தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ ஃபஸ்ட்டு அரைச்சதுக்கும் இப்போ புளிச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறதுக்கும் பாருங்கள் மாவோட டிஃப்ரெண்ட்டு. இந்த மாதிரி புளிக்க வச்சு தான் செய்யணும். இப்போ வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரெண்டரை டம்ளர், அதாவது ஒரு ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி, அரை டம்ளர் வந்து வெல்லம் சாரி உளுந்து போட்டோம். அதே அளவு வெல்லம் சேர்த்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். நல்லா இந்த மாதிரி எந்த பாகு கன்சிஸ்டன்சியெல்லாம் இல்லை, நார்மலாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவில் ஊற்றணும். ரொம்ப சூடாக இருக்கும்போது ஊற்றுனோம்னா குட்டி குட்டி கட்டியாக வந்து வெல்லம் வந்து ஆயிரும். அதனால் மீடியமாக ஓரளவுக்கு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மாவில் வந்து இந்த வெள்ளைப்பாகை ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். வடிகட்டி ஊற்றிக்கோங்க, எதனா தூசி மண் ஏதாவது இருக்கும், அதுக்காக வடிகட்டி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பாகை வந்து அந்த மாவில் ஊற்றிட்டு நம்மளுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து திரும்ப திரும்ப வெள்ளைப்பாகை கரைச்சி ஊற்றிக்கலாம். எடுத்தோடனே ரொம்ப தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிடாம ஒரு அளவுக்கு வந்து வெ தண்ணி வெள்ளைப்பாகில் ஊற்றி கரைச்சி ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு வேணும்னா திரும்ப கூட ஊற்றிக்கலாம். ஒன்ஸ் தண்ணி ஆயிடுச்சுன்னா மாவே ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும். அதனால நீங்கள் வந்து பார்த்து வந்து வெள்ளைப்பாகு மிக்ஸ் பண்ணுறதை மட்டும் இது பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் வந்து ஆப்ஷனல் தான். வேணும்னா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு அதில் வந்து நல்லா பொடியாக நறுக்குன வந்து தேங்காய் சில்லு போட்டு அதை வந்து வறுத்து நான் சேர்த்துக்குவேன். அது வந்து சாப்பிடும்போது குட்டி குட்டியாக அங்கனங்கன கிடைக்கும்போது நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா, உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த இது மெத்தடை ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த பாவு மாவில் வந்து இந்த தேங்காவை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளையாக இருக்குது மாவு அப்படின்னு நினைக்காதீங்க. கலருக்காக வெள்ளைப்பாகு ஊற்றாதீங்க. நம்மளோட டேஸ்ட்டுக்காகவும் ஸ்வீட்டுக்காகவும் வெள்ளைப்பாகு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தோசை மாவு மாதிரி வந்து இந்த வெள்ளைப்பாகு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நான்ஸ்டிக்கு பணியார சட்டி நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இரும்பு இருந்துச்சுன்னா கூட இரும்பு எடுத்துக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஊற்றும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒன்ஸ் பழகி வந்து பணியாரம் நல்லா வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்துடும். நான்ஸ்டிக் அதனால நான் மீடியமாகவே வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச மாவு வந்து ஒரு பணியாரம் மட்டும் ஊற்றி ஸ்வீட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே ஊற்றிக்கோங்க. இல்லை ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஸ்வீட் இருக்குன்னு நினச்சிங்கன்னா எல்லாத்துலேயும் குழியிலையும் வந்து மாவு வந்து முக்கால் குழி அளவுக்கு ஊற்றுங்க. ஏன்னா வெந்து வந்து மேலே வந்துடும், அப்புறம் திருப்பி விட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் முக்கால் குழி அளவுக்கு மட்டும் ஊற்றிட்டு மூடி போட்டு வேக வைங்க. மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் மேலெல்லாம் வெந்துடும், நம்மளுக்கு திருப்பி விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். மேலேயும் ஓரளவுக்கு வெந்துருச்சு அப்படின்னா மட்டுமே திருப்பி விடுங்க. மே மேலே வேகாமல் பின்னாடி மட்டும் வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாவு வந்து கரண்டியில் ஒட்டிக்கிட்டு திருப்ப முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா பணியாரமே வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிற அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பணியாரம் சுடும்போது எனக்கு அப்படி தான் ஆயிடுச்சு. நான் மாவை வந்து மேலே வரைக்கும் லேசாக வேக விடாமல் கீழே லேசாக வந்துருச்சு, திருப்பி விட்டு நம்ம பின்னாடி வேக வைப்போம்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு திருப்பி விட்டுட்டேன். ஆனால் அது வந்து ஒட்டிக்கிட்டு ரொம்ப இதாகிடுச்சு. அப்புறம் தான் வந்து மூடி போட்டு வேக வச்சு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்னா பின்னாடி கருகிரும், மேலே வேகாமல் தான் இருக்கும். மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வந்து பொரிய விட்டு நல்லா கோல்டன் கலராக வர அளவுக்கு வெயிட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக சாஃப்டான வந்து இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பணியாரம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே இல்லை. அதை வந்து செய்கிறதுக்கு தான் ரொம்ப பெரிய ப்ராசஸோன்னு நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லை. நல்லா இந்த இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Like and subscribe, keep support. Bye.